செம்மணி மண்ணில் புதையுண்டவர்களுக்கு நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டம் மூன்றாவது நாளாகவும் யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. செம்மணி தொடர் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதன்போது இவ்வாறான நிலை ஏற்பட்டது.
ஐயா வந்திருக்கார், டக்ளஸ் வலது கை வந்திருக்கார், டக்ளஸ் அல்ல கை வந்திருக்கார். புதைகுழிய தோணா மூடி மறைக்கிறது தான் இவனால் வந்திருக்காங்க. பொதுவா
இதனை அடுத்து போராட்டத்துக்கு வருகை தந்திருந்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ஜேனா ரஜீவன் ஆகியோரும் இவ்வாறான நிலைமையை எதிர்கொண்டனர்.
செம்மணி கோழி சொன்னேன். பார்லிமெண்ட்ல கதைக்க உனக்கு திராணி இருக்கா? பார்லிமெண்ட்ல செம்மணியை பற்றி கதைக்க உனக்கு திராணி இருக்குதா? செம்மணி கோழி என்று சொன்னேன்.
வேற பொறியார் பொறியாருங்க, வெளியேறுங்க, வெளியேறுங்க, ஏறி போங்க.
மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் செம்மணி சந்தியில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனும் இன்றைய போராட்டத்தில் பங்கேற்றிருந்தார்.
மதகுருமார்களை தொடர்ந்து ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுக்கான பாத.
நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க்கிடம் கையளிப்பதற்கான மகஜரில் கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கையும் இதன்போது முன்னெடுக்கப்பட்டது.
கொடிகள் அணியப்பட்ட இடத்தில்.
இதேவேளை செம்மணி அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கிளிநொச்சி நகர பகுதியில் கடையடைப்பு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. எனினும் வங்கிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு முன்பாகவும் செம்மணி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர். அத்துடன் செம்மணி அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திருகோணமலை சிவன் கோவிலுக்கு முன்பாகவும் கவனஈர்ப்பு இடம்பெற்றது.
இதேவேளை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் செம்மணி சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு இன்று மாலை கருத்து தெரிவித்தார்.
அங்கு இருக்கின்ற மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அந்த மக்களுடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு சில கும்பல்கள் தாங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இவ்வாறு செய்கின்றார்களா என்ற கேள்வி நாங்கள் மாத்திரமல்ல, மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. நான் ஒரு அமைச்சராக அதில் கலந்து கொள்வது அந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்றோம். செம்மணி புதைக்குழிகள் மாத்திரமல்ல, நாடு முழுவதும் இவ்வாறான புதைக்குழிகள் இருக்கு. இந்த நாட்டின் இனங்களுக்கிடையிலே மதங்களுக்கிடையிலே நல்லிணக்கத்தை கட்டி எழுப்புகின்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி, ஒரே ஒரு அரசாங்கம், வேறு யாரும் கிடையாது, தேசிய மக்கள் சக்தியாகும்.
இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் உள்ளிட்ட குழுவினர் இன்று சென்று பார்வையிட்டனர். இதனிடையே செம்மணி மண்ணில் புதையுண்டவர்களுக்கு நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டக் களத்துக்கும் மனித உரிமைகள் ஆணையாளர் சென்றிருந்தார். இதன்போது கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுடன் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் கலந்துரையாடினார்.
பிரச்சனை இல்ல. தயவு செய்து பின்னால நில்லுங்க. Can you say something, sir? Give us some words. Give us some words that we can.